அஸ்ஸலாமு அலைக்கும். ஒரு வீடியோ கிடைத்திருக்கிறது. இதில் ஒரு நல்ல செய்தி நமக்கு கிடைக்கிறது. ஒருவர் ஐநூறு ரூபாய் நோட்டை காட்டுகிறார். பிறகு அதை தூசிப்படச் செய்கிறார். கேட்கிறார், இதனுடைய மதிப்பு இப்போது என்ன குறைந்திருக்கிறதா என்று. இல்லை என்ற பதில்தான் கிடைக்கிறது. பிறகு அதை கசக்குகிறார். பிறகு கேட்கிறார், இப்போது இதனுடைய மதிப்பென்ன என்று. ஐநூறு ரூபாய் தான், சந்தேகமே இல்லை. அதே போல்தான் நம்மை பற்றி யார் என்ன சொன்னாலும் நாம் கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. நாம் சரியாக இருந்தால் எந்த நிலையிலும் நம்முடைய மதிப்பை குறைத்து கொள்ளாமல் நல்ல விதமாக இந்த உலகத்தில் வாழ்க்கை நடத்தி கொண்டு இருப்போமேயானால் யார் என்ன சொன்னாலும் நமக்கு கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை என்பதை சிறந்த முறையில் ஒரு உதாரணத்தோடு விளக்கியிருக்கிறார். அவருக்கு நாம் இந்த வீடியோ மூலமாக நன்றி தெரிவித்து தெரிவித்துக் கொள்ளுகிறோம். நம்முடைய போக்கு இப்படிதான் இருக்க வேண்டும். போற்றுபவர்கள் போற்றட்டும், புழுதி வாரி தூற்றுபவர்கள் தூற்றட்டும். தொடர்ந்து செல்வேன். ஏற்றதொரு கருத்தை எனதுள்ளம் என்றால் எடுத்துரைப்பேன், எவர் வரினும் நில்லேன் அஞ்சேன் என்று யாரோ சொல்லியிருக்கிறார்கள். அதுபோல் இருக்கிறது நம்முடைய மார்க்கத்திலும் நாம் நல்லவர்களாக இருக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதை நாம் கடைபிடிக்க அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் கொடுப்பானாக. தௌஃபீக் கொடுப்பான் என்று துவா மட்டும் கேட்டுவிட்டால் போதாது, அதற்காக நாம் எல்லா முயற்சிகளையும் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதும் நம்முடைய மார்க்கத்தில் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது என்று உங்களிடம் சொல்லிக் கொண்டவனாக விடை பெறுவது V.M. Khaleelur Rahman ஆகும். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.
இது வந்து ஒரு புது ஐநூறுரூவா நோட்டு, சலவை நோட்டுன்னு சொல்லுவாங்க எங்க ஊர்ல. உங்க ஊர்ல எப்படின்னு தெரியல. ரைட், இதோட வேல்யூ அப்போ எவ்வளோ? ஐநூறுரூவா. புதுசா இருக்குது, நல்லா கிறிஸ்பியா சூப்பரா வந்து இருக்குது. இப்போ இந்த ஃப்ளோர் I think தொடச்சி ஒரு ரெண்டு நாள் இருக்கும். எங்க வீட்டில் செவன் மெய்டு வரல. ஸோ இப்போ என்ன பண்ண போறோம் அப்படின்னு சொன்னா, ரூபாயை கீழே போட்டு நல்லா வந்து அழுக்காகிறோம். ரைட், பயங்கரமா வந்து அழுக்காயிடுச்சு. அழுக்கானாலும் இன்னும் கிறிஸ்பியா தான் இருக்கு. இப்போ அழுக்கான இந்த ஐநூறுரூவாய்க்கு வேல்யூ எவ்வளோ? ஸ்டில் ஐநூறு தான் இல்லையா? Okay fine. இப்போ இது நல்லா வந்து ஃப்ளாட்டாக சூப்பராக வந்துருக்கு. இப்போ என்ன பண்ண அப்படின்னு சொன்னா, இது நல்லா கசக்குறேன். ரைட், இப்போ இது பயங்கரமாக கிரன்ச்டு ஆயிடுச்சு. இப்போ திரும்ப இதை விரிப்போம். திரும்ப இதை விரிச்சு சரி பண்ணுவோம். இப்போ என்ன, இந்த ஐநூறோட வேல்யூ என்ன? Still it is five hundred rupees. Right, இதோட மாரல் என்ன அப்படின்னு சொன்னா, நோ மேட்டர் உங்களை பத்தி மற்றவங்க என்ன வந்து நினைச்சாலும், உங்களை பத்தி மற்றவங்க என்ன விதமான ஜட்ஜ்மெண்ட்டுக்கு வந்து வந்தாலும், உங்களோட வேல்யூ மாற போறதே இல்லை. நீங்க மாறாத வரைக்கும். உங்களை நீங்களே அண்டர் வேல்யூ பண்ணீங்க அப்படின்னு சொன்னா கண்டிப்பா அதோடைய வேல்யூ வந்து குறையும். எப்பவுமே சூழ்நிலைக்கு ஏத்தாப்புல உங்களோட வேல்யூவை நீங்களே குறைச்சிக்காதீங்க. No matter whatever people say, you always carry the greatest value, like this five hundred rupees note. பிடிச்சிருந்தனா like பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. உங்களோட கமெண்ட்ஸ் என்ன அப்படிங்கிறத கீழே பதிவு பண்ணுங்க. Until next time, Mohammed Riyaz, Action Coach.